வளர்த்து விட்டுருக்காரு. ஏன்னா அதே மாதிரி என்கிட்ட யாரும் ரகசியம் சொல்ல மாட்டாங்க. நான் யார்கிட்டயும் அதை கேட்கவும் மாட்டேன். ஏன்னா நமக்கு இந்த புரணி பே கூடுன ஒரு பத்து பேர் உட்காந்து, இல்லை மேக்சிமம் ஒரு அஞ்சு பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க பக்கத்துல ஃபர்ஸ்ட் நான் நிற்கவே மாட்டேன். அது அது தப்பு அப்படின்ட்டு நான் அந்த இடத்த விட்டு வந்து ஓகே நான் ஓ நான் ஓகே நான் மாமா தான் சொல்கிறேன். ஓ ஓகே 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 ஓகேப்பா ஓகே. அதாவது எங்கள் வீட்டில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்லாம் ஆன்லைன் ஃப்ரெண்ட்ஷிப் வைக்காத, ஒரு நாலு பேர் சேர்ந்து கூட்டா உட்காந்து புரணி பேசுகிறாங்களா அவங்க பக்கத்தில் நிற்காத. அது எங்கள் அப்பா என்ன சொன்னாரோ அதே தான் என் புருஷனும் சொல்கிறாரு. அதனால யாரும் இது கிடையாதுப்பா. நான் வந்தம்மா வேலையை பார்த்தம்மா எல்லாரும் சப்போர்ட் பண்ணம்மா பேசாமல் போயிடுவேன். அதான் நல்லது. இல்லாட்டி எனக்கு தான் வீட்டில் எனக்கு வீட்டில் தான் பிரச்சனை வந்துடும் பிறகு. Okay okay government hospital private hospital. கிச்சனில் தான் சிஸ்டர். என்ன பண்ணுறீங்க கிச்சனில்? ஜோமா என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு என்ன சமையல்? அக்கா நானும் அப்படித்தான் வெளிநாட்டு பாய் ஃப்ரெண்ட் எட்டு வருஷம் நட்பு வச்சிருக்கேன், பார்த்ததே இல்லை அக்கா. அப்படி ஒரு நல்ல நட்பு அக்கா. யாரு? நம்ம குமார் தம்பி தானே? குமார் தம்பியா? ஆ தேவிமா அன்னைக்கு குமார் குமார் தம்பிகிட்ட பேசுனீங்களா? அன்னைக்கு நான் சொன்னேன் தேவி பிரியா ஃபோன் வந்து மிஸ் பண்ணிட்டாங்களாம், நானே அவங்கள இப்போ ஒரு லைவ்ல தான் பார்த்தேன் அப்படின்னு. நான் சரி நான் வந்தா நான் பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிச்சு தேவி பிரியா. நீங்க குமார் தம்பி உங்க அண்ணனை பார்த்தீங்களா? Balamurugan thank you thank you. ஜோக்கா அம்மாவுக்கு ஒரு கும்பிடு. ஜோக்கா அம்மாவுக்கு ஒரு கும்பிடு. ஜோதி சிஸ்டர் வணக்கம் வணக்கம். தேவி சிஸ்டர் வணக்கம். Super sister super. ஜோமா கிச்சன்ல இருந்து என்ன சமைக்கீங்க? என்ன சாப்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இன்னைக்கு? பாத்திரம் கழுவுறீங்களா? என்ன பாத்திரம் கழுவுறேன்னு சொல்லிட்டீங்களா? கிச்சன் என்ன வேலை முடிச்சீங்க? கருவாயன் ப்ரோ வணக்கம் வணக்கம். அந்த இது இருக்குல்ல, அது சிஸ்டர் உங்களோட சிஸ்டர் உங்களோட இந்த வெள்ளரி பழம் வெள்ளரி பழம் வீடியோ இருக்குல்ல சிஸ்டர், அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு மேலே வந்து ஜீனி போட்டு தருவாங்க. நல்லா ஜீனியை நல்லா போட்டுட்டு ஒரு சின்ன சின்ன பீஸாக எடுத்து சாப்பிட கொடுப்பாங்க. நாங்கள் வந்து இப்போ இந்த கருப்பட்டி இல்லாட்டி நாட்டு சக்கரை வெல்லம் அதாவது ஏதாவது போட்டு தான் பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன். சாப்பிட்றதுக்கு சூப்பராக. அது ஜூஸ் அடித்தா கூட அது ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் அப்படியே நம்ம அதில் வந்து வெல்லம் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இல்லைக்கா அவர் அண்ணா வேற பையன் அக்கா, அவன் சவுதி அக்கா. இல்ல இல்ல ஓகே தான். அவங்க வந்து உங்களை கேட்டதா சொன்னாங்க சரியா? குமார் தம்பி வந்து உங்களை கேட்டதா சொன்னாங்கன்னு நான் சொன்னேன். Okay okay, அவங்க இன்னொரு ஃப்ரெண்டா இருக்காங்க இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ எல்லாம் என்கிட்ட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பதிமூணு வருஷம். எனக்கு நான் முத முதல்ல பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆண்ட்ராய்டு மொபைல் வாங்கி அப்போ அந்த ஃபேஸ்புக் ஆரம்பிச்சு அதில் வந்த நட்புகள் இன்னமும் என்னோட வாட்ஸ்அப் வரைக்கும் இருக்கிறாங்க. நல்ல உறவுகள். ஜோ பாப்பா, Vaishu, hi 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 hi. காலை டிஃபன் முடிச்சாச்சு. முடிச்சு இனிமேல் தான் மதியம் சமைக்கணும். ஆமாம், நானும் இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஏப்ரல் ஒன்றுல புது கணக்கு போடுறாங்களா, அதனால வீட்டில் இங்கே சமைக்கலை. அவங்க புது கணக்கு போடுற நேரம் ஆஃபீஸில் வந்து சாப்பாடு கொடுத்துருவாங்க. சைவ சாப்பாடு தான் கொடுப்பாங்க. அதனால வீட்டில் இன்னைக்கு காலையில் சாப்பாடு செய்ய வேண்டாம் சொல்லிட்டாங்க. சாப்பாடு செய்யவும் வேண்டாம், நான் இங்கே எடுத்துகிட்டு போகல சொல்லிட்டாங்களா. ஸோ எனக்கு ஒரு வேலை மிச்சம். நான் எந்திரிச்சதே ஏழை முக்காக்கு தான் எந்திரிச்சேன். என்ன தலைவலியோட ரொம்ப கஷ்டப்பட்டேன்ல நேற்று. என்னை யாரும் என்னை யாரும் உசுப்பவே இல்லை. காஃபி கூட கேட்கவே இல்லை. இன்னைக்கு அவங்களுக்கு சாப்பாடு வேணாம், அதனால தான் என்னை உசுப்பலை. என்ன மணி எட்டு மணி ஆச்சு, ஏன் சாப்பாடு வேண்டாமா? இன்னைக்கு தான் புது கணக்கு போடுறாங்களா, அங்கே சாப்பாடு உனக்கு மட்டும் ஏதாவது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் தான் ஏற்ற கடையில் பத்து ரூபாய்க்கு மாவு வாங்கிட்டு வந்து தோசை ஊற்றுறேன். மத்தியானத்துக்கு எனக்கு மட்டும் ஏதாவது செஞ்சுக்கணும். ஒரு சும்மா ஏதாவது எனக்கும் சிம்பா குட்டிக்கு மட்டும் ஏதாவது செய்யணும். ஆமாம் சிஸ்டர், சூப்பராக இருக்கும். ம் பிரபு அண்ணா வணக்கம், சாப்பிட்டாச்சா சொல்கிறாங்க தேவி பிரியா. பிரதாப், முகம் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? ஃபர்ஸ்ட் லைவ் ஸ்டார்ட் பண்ணப்ப பேக் கேமரா தான் போட்டிருந்தேன் பிரதாப். அது அப்புறம்.